நன்னாம் தானே நன்னாம் தானானே தானே தானே நன்னாம்.
சத்தினம் தைதை தாரோம் தைதை ஆந்தையா தன்னே நானே நானே நன்னாம்.
தத்தினம் தைதை தாதோம் தைதை
தானே நன்னாம். தானானே நானே தானே நன்னாம்.
ஆந்தையா பட்சிகளாம் கண்ணே பறவைகளாம் பறவைகளாம் பலவிதமாய் வந்து இறங்குதம்மா.
சத்திரம் தைதை தாரோம் தைதை ஆந்தையா தன்னே நானே தானே நன்னாம்.
தத்தினம் தைதை தாதோம் தைதை
தானே நன்னாம். தானானே நானே தானே நன்னாம்.
ஆம் தையார் மாடப்புறா கண்ணே மயில் குயில்கள் மயில் குயில்கள் மரத்தை விட்டு வந்து மேயுதம்மா.
சத்திரம் தைதை தாரோம் தைதை ஆந்தையா தன்னே நானே தானே நன்னாம்.
தத்தினம் தைதை தாதோம் தைதை
தானே நன்னாம். தானானே நானே நானே நன்னாம்.
ஆம் தையார் என்ன செய்வோம் செடி ஏது செய்வோம் ஏது செய்வோம் என் தலையோ கண்ணே விதிவசமோ.
சத்திரம் தைதை தாரோம் தைதை ஆம் தையார் தன்னே நானே நானே நன்னாம்.
தத்தினம் தைதை தாதோம் தைதை
தானே நன்னாம். தானானே நானே நானே நன்னாம்.
ஆம் தையார் காட்டுக்கோழி கண்ணே வாத்துகளாம் வாத்துகளாம் கணுக்கணுவாய் கதிரை முறிக்குதம்மா.
சத்திரம் தைதை தாரோம் தைதை ஆம் தையார் தன்னே நானே நானே நன்னாம்.
தத்தினம் தைதை தாதோம் தைதை
தானே நன்னாம். தானானே நானே நானே நன்னாம்.
தைதான் மாடப்புறா கண்ணே மயில் குயில்கள் மயில் குயில்கள் மரத்தை விட்டு வந்து மேயுதம்மா.
சத்திரம் தைதை தாரோம் தைதை ஆந்தையா தன்னே நானே நானே நன்னாம்.
ரத்தினம் தைதை தாதோம் தைதை
நானே நன்னாம். தானானே நானே நானே நன்னாம்.
ஆம் தையார் ஆகாத செடி அன்னாருடன் அன்னாருடன் அருங்கிலியா கண்ணே விதிவசமா.
சத்திரம் தைதை தாரோம் தைதை ஆந்தையா தன்னே நானே நானே நன்னாம்.
ரத்தினம் தைதை தாதோம் தைதை
நானே நன்னாம். தானானே நானே நானே நன்னாம். தாம் தைய.